Hi, good evening. யாரும் ஹாய் சொல்ல நான் பேசுவேன். ஏங்க என்னங்க இது சொங்கியா சொல்கிறீங்க? Thank you. Hi hi. தண்ணி எனக்கும் தரலண்ணா, கேட்டுரும். தண்ணி தானே, டன். நானும் அந்த த நானும் அந்த தண்ணி தான் சொன்னேன்ப்பா. இந்த அண்ணன் தான் வேற ஏதோ யோசிச்சுட்டு வேற மாதிரி பேசுறாரு. எனிவே, குட் ஈவினிங். எல்லாரும் இங்கே வந்ததுக்கு thank you. உங்களை மாதிரி நான் ரொம்ப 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 எக்ஸைட்டடாக இருக்கேன். அப்பாவோட ஹார்ட் ஒர்க் எல்லாரும் பார்க்க போகிறீங்க. அண்ட் அனீஸ் மியூசிக் இன்னைக்கு மூணு மணிக்கு ஆல்பம் ரிலீஸ் ஆச்சு. யாராவது பாட்டு கேட்டிங்களா? கேட்டிங்களா? அதே இப்போ லைவாக பர்ஃபார்மும் பண்ணுவாங்க. So please enjoy, please stay and watch. I am just as excited. Thank you. என்னது? அப்பாவோட டைரக்ஷனில் அதித்தி எப்போ நடிப்பா? வெனவர் அப்பா டிசைட்ஸ் அண்ட் he feels. எனக்குன்னு ஒரு இதுக்கெல்லாம் அடம் பிடிப்பாங்க. எங்கள் அப்பா எப்படின்னு எல்லாருக்கும் தெரியும். எனக்குன்னு ஒரு ரோல் இருந்தால் நிச்சயமாக என்னை வச்சு பண்ணுவார். Maybe maybe soon. And இன்னைக்கு எல்லாருக்கும் ஒரு சின்ன சர்ப்ரைஸ் இருக்குது. மேபி மேபி நீங்கள் என்னை ஸ்டேஜில் பார்க்கலாம். ஸோ அதோட இந்த நான் இங்கே வந்து இன்டர்வியூ அண்ட் ஃபோட்டோஸ் மட்டும்தான் கொடுக்க வந்தேன். வேறு எந்த கண்டென்ட்டும் கிடைக்காது. Thank you, good evening.